I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to gray as you fade away. As you fade away. I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too.
Hi friends, welcome to Spicy Hand. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் தம்பி கல்யாணத்தில் நடந்த மிக முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன். எஸ், நான் முகூர்த்தம் வீடியோ தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் இது உங்களோட ஓன் தம்பியா அப்படின்னு கேட்டிங்க. எஸ், என்னோட ஓன் தம்பி தாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பார்க்காம இப்போ தான் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா, நம்ம தம்பி கல்யாணத்தில் நடந்த இதுக்கு முன்னாடி நடந்த ஃபங்க்ஷன் எல்லாமே வந்து நான் தனித்தனி வீடியோஸாக நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ண மறக்காதீங்க. முகூர்த்தம் வந்து 4 to 4:30. அதுக்கு முன்னாடியே சில சாங்கியங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறனால 3:30 மணிக்கு எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நேற்று தம்பி வந்து அப்பா அம்மாவுக்கு வந்து பாதபூஜை வந்து பண்ணிட்டாங்க. காவியா வந்து இப்போ தான் வந்து அவங்க அம்மா அப்பாவுக்கு வந்து பாதபூஜை பண்ணுறாங்க. நேற்று தம்பிக்கு வந்து நிறைய சாங்கியங்கள் எல்லாமே முடிச்சிட்டாங்க. காவியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிசப்ஷனுக்கு ரெடி ஆகணும் அப்படிங்கிறனால அவங்கள முன்னாடியே வந்து ரூம்க்கு அனுப்பிச்சிட்டாங்க. அதனால் முகூர்த்தத்துக்கு முன்னாடி, தாலி கட்டுறதுக்கு முன்னாடி அந்த சாங்கியங்கள் எல்லாமே வந்து காவியா பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க அம்மா அப்பா காலில் வந்து விழுந்து ஆசீர்வாதம் வந்து வாங்குறாங்க. ஒவ்வொரு சமூகத்துக்குன்னு ஒவ்வொரு பழக்க வழக்கங்கள் இருக்கும். எங்கள் சமூகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் திருமணம் வந்து நடக்கும். அதே மாதிரி முகூர்த்த மேடை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் அலங்காரம் வந்து பண்ணியிருக்காங்க. ரிசப்ஷனுக்கு வந்து வேறு மாதிரி பண்ணியிருந்தாங்க. இப்போ முகூர்த்தத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து பண்ணியிருக்காங்க. எங்களோட திருமணம் வந்து பார்த்திங்கன்னா அரசாணை சாட்சியாக தான் நடக்கும். அதுக்கான எல்லா ஏற்பாடுகளுமே பண்ணிட்டாங்க. இப்போ பொண்ணோட மாமன் முறையில் வந்து யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து பொட்டு வச்சு மாலை போட்டு அவங்களுக்கான மரியாதை வந்து செலுத்துகிறாங்க. ஒவ்வொரு சமூகத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா உறவுகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி ஒவ்வொரு சாங்கியம் சம்பிரதாயம் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. அம்மா தாத்தாலாம் வந்து முகூர்த்தத்துக்கு வந்து ரெடியாகி உட்காந்துருக்காங்க. இப்போ காவியாவோட தாய் மாமா தான் வந்து காவியாவுக்கான அந்த திருமண மாலை வந்து போட போகிறாங்க. போட்டு நெத்திப்பட்டம் வந்து கட்டுவாங்க. கல்யாண பொண்ணுக்கான அழகே வந்து அந்த நெத்திப்பட்டம் கட்டுறது தாங்க. நெத்திப்பட்டம் கட்டிட்டாங்க அப்படின்னா அந்த பொண்ணு வந்து அவ்வளோ அம்சமாக அவ்வளோ லட்சணமாக வந்து இருப்பாங்க. இப்போ காவியாவோட தாய் மாமா அவங்க அத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து நெத்திப்பட்டம் கட்டுறாங்க. இப்போ தாய் மாமா பையன் வந்து மாலை வந்து போடுறாங்க காவியாவுக்கு. இப்போ காவியா வந்து மாமா முறையில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க காலில் எல்லாம் விழுந்து ஆசீர்வாதம் வந்து வாங்கிக்கிறாங்க. கல்யாண பொண்ணு மாப்பிள்ளை வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கல் வழிபாடு முடிச்சதுக்கு அப்புறம் தான் மணமேடைக்கு வந்து போகணும். இப்போ வந்து நாட்டுக்கலுக்கு வந்து காவியாவோட தாய் மாமா அத்தை பையன் வந்து தூக்கிட்டு போகிறாங்க. பின்னாடி வந்து காவியாவோட அத்தை வந்து கொடை பிடிச்சிட்டு வராங்க. இது ரொம்ப கலகலப்பாக இருக்குங்க. எங்களோட திருமணங்களில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கல் வழிபாடு அப்படிங்கிறது மிக முதன்மையானது. நாட்டுக்கல் வந்து பார்த்திங்கன்னா வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து தொடங்குவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா திருமணங்களில் நிறைய சடங்குகள் இருக்கும் பார்த்திங்கன்னா, ஒவ்வொரு சடங்குக்கும் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து மேலத்தாளத்தோடு வெளியில் வந்து நாட்டுக்கல் வழிபாடு வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மறுபடியும் உள்ளே போய் அந்த சாங்கியங்கள் வந்து தொடங்குவாங்க. இப்போ அவங்களோட மாமாக்கள் எல்லாருமே வந்து கூட வருவாங்க. இப்போ தாய் மாமா, அவங்களோட அத்தை, இவங்க எல்லாருமே வந்து அந்த சாங்கியத்தில் வந்து இருப்பாங்க. இப்போ கல்யாண பொண்ணு வந்து நாட்டுக்கல் வழிபாடு முடித்து உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் மாப்பிள்ளை வந்து நாட்டுக்கல் வழிபாட்டுக்கு வந்து போவாங்க. பொண்ணு மாதிரியே தாங்க தாய் மாமா வந்து மாலை போடுவாங்க. நெத்திப்பட்டம் வந்து கட்ட மாட்டாங்க, அது கல்யாண பொண்ணுக்கு மட்டும்தான். நாட்டுக்கல் வந்து வழிபாடு முடித்து அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆரத்தி எடுத்து அதுக்கப்புறம் வந்து மாப்பிள்ளையை உள்ளே வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. நைட்டு வந்து நாங்கள் ரிசப்ஷன் முடிச்சு படுக்கிறப்பையும் வந்து ஒரு 11:30 12 மணிக்கிட்ட இருக்கும். எப்படியும் நதின் சித்து வந்து எந்திரிக்க மாட்டாங்க. ஏன்னா முகூர்த்தம் வந்து ரொம்ப ஏர்லி முகூர்த்தம் அப்படிங்கிறனால 3 மணிக்கெலாம் எந்திரிச்சு கிளம்புற மாதிரி இருந்தது. ஆனால் எழுப்பி விட்டோன்னு பார்த்திங்கன்னா சமத்தாக கிளம்பி வேஸ்ட் ஷர்ட்டெல்லாம் போட்டு வந்து ஜம்முன்னு வந்து நின்றுட்டாங்க. எங்களோட வழக்கப்படி தாலி வந்து இந்த மாதிரி தாங்க இருக்கும். தாலி கொடியில் வந்து பார்த்திங்கன்னா நூல் வந்து சுற்றி வச்சுருப்பாங்க, மஞ்சள் கயிறு வந்து சுற்றி வச்சுருப்பாங்க. கொடியை வந்து மாப்பிள்ளை வந்து பொண்ணோட கழுத்தில் போட்டுட்டு 3 முடிச்சு வந்து போடுவாங்க. இப்போ வந்து கல்யாண பொண்ணை வந்து மேடைக்கு வந்து அழைச்சிட்டு வர போகிறாங்க. இதுக்கப்புறம் முகூர்த்தம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இதுக்கப்புறம் நான் வாய்ஸ் ஓவர் எதுவுமே கொடுக்கல. நீங்கள் வந்து அப்படியே கல்யாணத்தில் வந்து அந்த வைபோடு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
தாலி கட்டுறப்ப எங்கள் எல்லாத்துக்குமே ரொம்பவே எமோஷன் ஆச்சு, கொஞ்சம் கண்ணெல்லாம் கலங்குச்சு. பட் வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மங்கள வாழ்த்து வந்து பாட போகிறாங்க, அதுவும் பார்க்கலாம்.
நல்ல கணபதியை நாம் காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியே. தும்பிக்கையோனை தொழுதால் வினை தீரும் நம்பிக்கை உண்டு நமக்கே விநாயகனே. அலைகடல் அமிர்தம் மாரணப் பெரியவர் திங்கள் மும்மாறி செல்வம் சிறந்திட கந்தன் இந்திரன் கரிமாமுகத்தோன் சந்திரர் சூரியர் தானவர் வானவர் முந்திய தேவர் மூவரும் காத்திட நற்கல்யாணம் நடந்திடும் சீர்தனில். தப்பிதமில்லாமல் சரஸ்வதி காப்பாய் சீரிய தினைமா தேனுடன் கனிமா பாரிய கதலி பழமுடன் இளநீர் சர்க்கரை வெல்லம் தனிப்பலா சுளையும் மிக்கதோர் கரும்பு விதவித கிழங்கு எள்ளவள் நற்பொறி இனித்த பாகுடனே. பொங்கல் சாதம் பொறிகறி முதலாய் செங்கையினாலே திரட்டி பிசைந்து ஆரமுது அருந்தும் அழகு சிறந்த பேழை வயிற்று பிள்ளை கணபதியே அடியேன் சொல்லை அவனியில் குறித்து கடுகியே வந்தன் கருத்தினில் நின்று நினைத்ததெல்லாம் நீயே முடித்து மனத்துய தீர்ப்பாய் மதகரி சரணம் மங்கள வாழ்த்தை மகிழ்ந்து ஓது. என் குருநாதன் இணையடி போற்றி கிரேதா திரேதா துவாபரம் கலியுகம் செம்பொன் மகுடம் சேரன் சோழன் பக்குவமாகி பருவம் கண்டு திக்கில் உள்ளோர் சிலரும் கூடி வேதியன் பக்கம் விரைவுடன் சென்று ஜோதிடரை அழைத்து சாத்திரங் கேட்டு இந்த மாப்பிள்ளை பேர்தனை கூறி இந்த பெண்ணின் பேர்தனை சொல்லி இருவர் பேரையும் ராசியில் கேட்டு கையில் ஓடிய ரேகை பொருத்தம் 9 பொருத்தம் உண்டென பார்த்து தாலி பொருத்தம் தவறாமல் கேட்டு வாசல் கவுளி வலிதன நிமித்தம் தெளிவுடன் கேட்டு சிறியோர் பெரியோர் அழகு சிறு செம்பும் தோழ்வார் பசும்பொன் துண்டு கடுக்கனும் காளை வண்டியும் கன்றுடன் பால் பசுவும் குதிரையுடன் பல்லக்கு குறையாத செல்வமும் நிறைய கொடுத்தார்கள் நேயத்தோர் தான் அறியே. ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரோடி மூங்கில் போல் கிளை கிளைத்து முசியாமல் வாழ்ந்திருக்க 16 பெற்று பெருவாழ்வு வாழ்ந்திருக்க மகிழ்ந்தார்கள் எல்லோரும், மகிழ்ந்தார்கள் எல்லோரும்.
மங்கள வாழ்த்து வந்து ரொம்ப ஒரு நீளமான ஒரு பாடலுங்க. 20 நிமிஷத்துக்கு மேலேயே வரும். நான் உங்களுக்கு வந்து சுருக்கி நான் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மங்கள வாழ்த்து முடிஞ்சதுக்கப்புறம் வந்து அருமக்காரர் வந்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து சுற்றி போடுறாங்க. நான் இதுக்கு முன்னாடி வீடியோலேயும் நான் சொல்லியிருக்கேன், எங்கள் இதில் வந்து நாங்கள் வந்து புரோகிதரோ ஐயரோ வச்சு நாங்கள் கல்யாணம் பண்ண மாட்டோம். எங்களுக்கு வந்து எல்லாமே சாங்கியங்கள் எல்லாமே வந்து பண்ணுறது, தாலி எடுத்து கொடுக்குற முதற்கொண்டு எல்லாமே வந்து அருமக்காரர் தான் வந்து பண்ணுவார். நேற்று வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்கும் பொண்ணுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கங்கணம் வந்து கட்டியிருந்தாங்க. இப்போ கங்கணத்தை வந்து கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து அவுத்துட்டு இப்போ பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து திஷ்டி வந்து சுற்றி போடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கை கோர்த்து மணமேடையை சுற்றி வருவாங்க. இதுக்கப்புறம் தான் வந்து அரசாணியை வந்து போய் பூஜை பண்ணுவாங்க. நாங்கள் வந்து அரசாணி சாட்சியாக தான் வந்து தாலி கட்டிப்போம். இப்போ அரசாணியை வந்துட்டு கும்பிடுறதுக்காக வந்து மணமேடையை சுற்றி வராங்க.
ரெண்டு பேரும் சோத்துக்கை தான், சோத்துக்கை தானே?
காவியா வந்து இந்த டைமில் வந்து கொஞ்சம் எமோஷ்னல் ஆனாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து தாரை வாத்து கொடுக்க போகிறாங்க. காவியோட அப்பா அம்மா வந்து எங்களோட அப்பா அம்மாட்ட வந்து தாரை வாத்து கொடுப்பாங்க. இது வந்து எல்லா பெண்களுக்குமே ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு இடங்க. அதாவது சந்தோஷமான நேரத்தில் ஒரு பெருசாக வந்து மனசு வந்து ரொம்ப அப்படியே ஏதோ கனமாக இருக்கிற மாதிரி இருக்கும், கண்ணு கலங்கும். அப்படி தான் வந்து காவியாவுக்கு கண்ணு கலங்குச்சு. கல்யாணம் ஆனவங்க கண்டிப்பாக அந்த ஸ்டேஜை தாண்டி வந்திருப்போம். கல்யாணம் ஆகாதவங்க கண்டிப்பாக அந்த ஸ்டேஜுக்கு வருவோம். அப்பா அம்மாவுக்கும் கஷ்டம், நமக்கும் கஷ்டம்தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அருமைக்காரர் வந்து பொண்ணு மாப்பிள்ளை வந்து ஆசீர்வாதம் வந்து பண்ணுறாரு. நல்லா இருக்கணும், ரொம்ப நாளைக்கு வந்து நீடோடி இருக்கணும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் வந்து பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் வந்து அரசாணி வந்து கும்பிடுவாங்க. ஏன்னா நம்மளோட திருமணம் வந்து பார்த்திங்கன்னா அரசாணி சாட்சியாக தான் வந்து திருமணம் வந்து பண்ணுறோம் அப்படிங்கிறனால பொண்ணு மாப்பிள்ளை வந்து அரசாணிக்கான ஒரு சின்ன பூஜை வந்து பண்ணுவாங்க. அதோடு வந்து பார்த்திங்கன்னா அருமக்காரரோட அந்த முக்கியமான பார்ட் வந்து இதோட முடியுது. எங்களுக்கு திருமணத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய எழுதிக்கத்தில் இவரோட வேலை வந்து ஸ்டார்ட் ஆச்சு. நேற்று ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அவர் கம்ப்ளீட்டாக பிஸியாக இருந்தார். இப்போ வந்து முகூர்த்தம் முடிஞ்சு அரசாணி கும்பிட்றதோட அவரோட இது வந்து மெயினாக வந்து முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் வந்து எல்லாமே ஃபோட்டோ செக்ஷன் தாங்க. காவியோட ஃப்ரெண்ட்ஸ், புவனேஷோட ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரிலேஷன்ஸ் எல்லாருமே வந்து ஸ்டேஜுக்கு வந்து ஃபோட்டோஸ் வந்து எடுத்துகிட்ருக்காங்க. ஏர்லி மார்னிங் முகூர்த்தத்தில் வந்து ஒரு ப்ளஸ்ஸான ஒரு விஷயம் என்னென்னா பார்த்திங்கன்னா நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கான டைம் வந்து கிடைக்கும். நம்ம வந்து பிரம்ம முகூர்த்தத்துலேயே வந்து கல்யாணம் அப்படிங்கிறனால ஒரு 4:30 to 5 மணிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த முகூர்த்தம் முடிஞ்சு நம்ம வந்து அந்த அக்னியை சுற்றி வர்றது இதெல்லாமே வந்து ஒரு 6 மணிக்கெலாம் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் 1 மணி நேரம் வந்து ஃபோட்டோஸ் வந்து எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு வந்துட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் சாங்கியங்கள்லாம் ஸ்டார்ட் ஆகும். அது நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன்.
நான் சொன்ன மாதிரி காவியாக்கு வந்து அந்த நெத்தி பட்டம் கட்டணுன்னு அவ்வளோ அம்சமாக இருந்ததுங்க. நான் வந்து வீடியோஸ் எடிட் பண்ணும்போது கூட அழகாக இருக்காளே அழகாக இருக்காளே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே வந்து நான் பண்ணேன். நிறைய பேர் வந்து காவியோட முகூர்த்தம் சாரீ வந்து எங்கே வாங்கினீங்கன்னு கேட்டிங்க. நாங்கள் வந்து ஸ்ரீதேவியில் தாங்க வாங்கியிருந்தோம். நான் வந்து ஒரு டிஷ்யூ சாரீ வந்து போட்டிருந்தேன். ஆக்சுவலாக நான் முகூர்த்தம்க்கு வந்து இந்த சாரீ போடுற பிளானே இல்லை, வேற ஒரு சாரீ போட வேண்டியது. அது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு ஃபங்க்ஷனில் போடுற மாதிரி ஆயிடுச்சு. வேறு வழி, நான் எதுவும் சாரீ எடுத்துகிட்டு வரல அப்படிங்கிறனால அதை நான் டக்குன்னு அதை போட்டுட்டேன். சரின்னு சொல்லிட்டு ஏற்கனவே எக்ஸ்ட்ரா ஒரு சாரீ இருந்தது, அதை தான் வந்து பார்த்திங்கன்னா தம்பியோட முகூர்த்தத்துக்கு வந்து நான் போட்டேன். மேபி இந்த சாரீ தான் போடணும் அப்படின்னு இருந்திருக்கும் போல். அதுக்கப்புறம் அருமைக்காரர் வந்து கிளம்புறாங்க அப்படிங்கும்பொழுது சரி ஃபேமிலியோட எல்லா ரெண்டு சைடு ஃபேமிலியுமே ஒன்றா இருந்து பிக் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுனால அவரை வச்சு ஃபோட்டோஸ் வந்து எடுத்துக்கிட்டோம். நிறையா பேர் வந்து அருமைக்காரரோட நம்பரை கேட்டு மெசேஜ் பண்ணீங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லாத்துக்குமே வந்து இன்ஸ்டாவில் ரிப்ளை பண்ணேன். நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் அவரோட நம்பர் வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும், உங்களோட மேரேஜ் உங்களோட ஸ்பெஷல் அக்கேஷனுக்கு வந்து புக் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஸ்டேஜ் வந்து டெக்கார் பண்ணுறவங்களோட நம்பரும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அப்புறம் வந்து காவியோட ஃபேமிலி அவங்கெல்லாம் வந்து ஃபோட்டோஸ் வந்து எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் ஃபேமிலி மாற்றி மாற்றி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபோட்டோ செக்ஷனாக தாங்க போச்சு. ஒரு 12 மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கான டைம் வந்து விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் சாங்கியங்கள் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து ஸ்டார்ட் ஆகும். இவங்க வந்து என்னோடய ஃப்ரெண்டு, அவங்க ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா காவியோட ஹோல் ஃபேமிலி வந்து நின்று ஃபோட்டோஸ் வந்து எடுத்துக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் சம்மந்தம் கலக்கிறது அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குங்க. அதுக்கும் உங்களுக்கு காட்டுறேன் அது எப்படி வந்து பண்ணுறாங்க. அது கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஃபன்னியாக போகும். இப்போ வந்து எங்கள் ஃபேமிலி கூட வந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் வந்து போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் ரிலேஷன்ஸ் வந்து மேலே வர வர அவங்களும் வந்து ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்துக்கிட்டாங்க. எங்களோட மேரேஜ் வீடியோ வந்து கேட்டு நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்க. நிறைய பேர் வந்து திட்டவே ஆரம்பிச்சிட்டிங்க, எப்போ தான் நீங்கள் போட போகிறீங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா இந்த வீடியோ வந்து நான் டிலே பண்ணதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து பயங்கர லென்த்தியாக இருந்துங்க. எனக்கு எடிட் பண்ணுறதுக்கே வந்து ஒரு 1 வீக் கிட்ட வந்து எடுத்துக்கிச்சு. இப்போ நான் சொன்ன அடுத்த சாங்கியம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, சம்மந்தம் கலக்கிறது. பொண்ணு வீடு ஒரு சைடு, மாப்பிள்ளை வீடு ஒரு சைடு நிற்கணும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் தான் அவங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எங்கே நீங்கள் வந்து பொண்ணு வீட்டு சைடு போய் நிற்கிறீங்க, வாங்க எங்கள் சைடுன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து இழுத்துட்ருக்கேன். இப்போ வந்து பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை வீட்டு சைடு வந்து நிற்கணும், மாப்பிள்ளை வந்து பொண்ணு வீட்டு சைடு வந்து நிற்கணும். அதாவது ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு டிஸ்டன்ஸ் வந்து இருக்குங்க. அந்த டிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா யாராவது விட்டு கொடுத்து முன்னாடி வந்து வெத்தலை பாக்கு கொடுத்து சம்மந்தம் வந்து கலப்பாங்க. இல்லை நான் வரமாட்டேன், நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி தண்ணி வந்து போடுவாங்க, தண்ணி வந்து ஊற்றுவாங்க. அந்த தண்ணி தான் வந்து அடையாளங்க. ஒரு ஸ்டெப் எடுத்து முன்னாடி வச்சு வச்சு வருவாங்க. திருமணத்தில் வந்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு சாங்கியங்களுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு வீட்டுக்கு உண்டான நெருக்கத்தை வந்து உண்டாக்குறதுக்கும் அந்த கலகலப்பு உண்டாக்குறதுக்குமா தான் இருக்கும்னு நினைக்கிறேங்க. அங்கே இருக்கக்கூடிய அவங்களோட முகத்தை எல்லாமே பாருங்கள், அப்படியே பளிச்சுன்னு வந்து எல்லாருமே என்னமோ 1000 வாட்ஸ் பல்ப் போட்ட மாதிரி எல்லாம் சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக 2 நாளாக திருமணத்தில் இருந்து பயங்கரமான ஒரு டயர்ட் தான் இருந்தாலும் பார்த்திங்கன்னா பயங்கரமாக அப்படியே சந்தோஷமாக சிரிச்சிட்டு அவ்வளோ ஃபன்னாக இருக்கும். இப்போ வந்து நீங்கள் நான் வந்து ஜஸ்ட்டு வாய்ஸ் ஓவர் கொடுக்கல, ஜஸ்ட் நீங்கள் அப்படியே கேட்டு என்ஜாய் பண்ணுங்கள், கொஞ்சம் ஃபன்னாக தான் இருக்கும் இது.
அவங்கள வர சொல்லுங்க.
நாங்களாம் இங்கே வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் பொண்ணு வீட்டு சைட்லேருந்து பார்த்திங்கன்னா பொண்ணை வந்து அவங்க பக்கம் தூக்கிட்டு ஓடிட்டாங்க. நீங்களே பாருங்களேன். இப்போ சம்மந்தம் கலக்கிறது முடிஞ்சதுக்கப்புறம் பொண்ணு மாப்பிள்ளைக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து ஆரத்தி வந்து எடுத்து உள்ளே வந்து கூட்டிகிட்டு போகணும். கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ தான் வந்து செப்பல் வந்து புது செப்பல் ரெண்டு பேர்த்துக்குமே கொடுத்து அதை போட்டுட்டு தான் வந்து மண்டபத்துக்குள்ளே வந்து போவாங்க. இப்போ அக்கா அப்படின்ற முறையில் வந்து நம்ம ஆரத்தி எடுத்தோம் பார்த்தீங்களா, அதுக்கான வருமானம் வந்து நம்ம வாங்கணும்ல. இருங்க, ஆரத்தி வந்து ஊற்றிட்டு வெளியில் கொண்டு போய் அந்த தண்ணி ஊற்றிட்டு வந்து அவங்ககிட்ட வந்து வாங்கிடுவோம். கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டாக கொடுறா அப்படின்னு சொன்னேன். பரவாயில்லைங்க, கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டாக தான் கொடுத்தான். அந்த வகையில் வந்து கொஞ்சம் சந்தோஷம்தான். என்ன கௌதமி சொன்னீங்க, எல்லாருமே கலகலப்பாக சிரிக்கிறாங்கன்னு யோசிக்கிறீங்களா? நான் வந்து சொன்னேங்க, கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டாக கொடுத்தா தான் நாளைக்கு என்னோடய பையனை வந்து உன் பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்னு சொன்னேன். அதுக்கு தான் வந்து எல்லோரும் சிரித்தாங்க. இப்போ வந்து தம்பிக்கும் காவியாக்கும் புது செப்பல் கொடுத்து இதுக்கப்புறம் வந்து உள்ளே வந்து அழைச்சிட்டு போவாங்க. இதோடு வந்து பார்த்திங்கன்னா பெரிய சாங்கியங்கள் எல்லாமே வந்து முடிய போகுது. எங்கள் திருமணத்தில் நான் பார்த்து ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம் என்னென்னா, அதாவது ஒவ்வொரு சாங்கியத்துக்குமே வந்து எல்லா சொந்தங்களுமே வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்துட்டு அந்த சாங்கியத்தில் வந்து கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்தாங்க. நாம ஏன் போகணும், குடும்ப உறுப்பினர் மட்டும் போனால் போதுமே அப்படின்னு நினைக்காம எல்லாத்துலேயும் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. இப்போ காவியாவுக்கு வந்து அவங்க வீட்டு சைட்லேருந்து பொட்டி வந்து கொடுத்து அனுப்புவாங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா காவியாவுக்கு தேவையான பொருள், அதாவது வந்து கண்ணாடி, சீப்பு, புடவை இதெல்லாமே வச்சு கொடுப்பாங்க. அதாவது புது வீட்டில் போனதுக்கப்புறம் பொண்ணு வந்து இது எங்கே இருக்குது அது எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு தேடக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தில் அப்போ ஆரம்பித்த விஷயங்கள் இன்ன வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து கடைப்பிடிச்சி கொண்டு போயிட்டுருக்காங்க.
இப்போ வந்து அவங்க வீட்டிலேருந்து அந்த பெட்டி எடுத்து கொடுக்குறாங்க. இந்த டைமில் தாங்க எல்லாருமே ரொம்ப உடஞ்சி அழுகிற தருணம். ஏன்னா மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து அனுப்ப போகிறாங்க அப்படின்றது வந்து இப்போ தான் எல்லாத்துக்கும் தோண ஆரம்பிக்கும். கண்டிப்பாக பொண்ணை பெற்ற எல்லா தகப்பனும் வந்து இந்த ஸ்டேஜ் வந்து கடந்து தான் வந்திருப்பாங்க. நான் வந்து இப்போ என்னோடய திருமணம் வந்து எனக்கு ஞாபகம் வருது. அப்பா வந்து அவ்வளோ உடஞ்சி அழுதாரு, அப்படி கண்ணெல்லாம் கலங்கி. இப்போ காவியா வீட்டு சைட்லுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே அழுறாங்க. நான் வந்து தம்பி கல்யாணத்தில் வந்து நிறைய இடத்துல அழவே கூடாதுன்னு நினச்சேன். ஒரு சில இடத்துல வந்து உடஞ்சி ரொம்ப அழுதேன். காவியோட தங்கச்சி வந்து பார்த்திங்கன்னா முகூர்த்தத்துக்கு முன்னாடி தாலி கட்டுறதுக்கு முன்னாடி இருந்தே அவ அழ ஆரம்பிச்சிட்டா. ஏன்னா சிஸ்டர்ஸ் அப்படிங்கும்பொழுது எல்லா இடத்துலையும் ஒன்றா இருப்பாங்க. சண்டை வரும், இருந்தாலும் பார்த்திங்கன்னா அதை மீறின ஒரு பாசம் இருக்கும் இல்லைங்க. இப்போ வந்து காவியோட அப்பா, சித்தப்பா, சித்தி, அம்மா, பாட்டி எல்லாருமே வந்து ரொம்ப உடஞ்சி அழுதாங்க. காவியாவுமே ரொம்ப அழுதாங்க. கண்ணை கண்ட்ரோல் பண்ண கண்ட்ரோல் பண்ணுன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். இது வந்து நம்ம என்ன தான் சொன்னாலும் வந்து அது வந்து அந்த இடத்துல இருக்கவங்களுக்கு தாங்க தெரியும். இப்போ வந்து பெரியவங்க எல்லாத்துட்டையும் வந்து ஆசீர்வாதம் வந்து வாங்கிட்டு எல்லாத்துட்டையும் வந்து நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. நாங்கள் மறுபடியும் மண்டபத்துக்கு வருவோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறது, அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளையோட குலதெய்வ கோவிலுக்கு போகிறது, அப்புறம் முக்கியமாக வந்து திருச்செங்கோட்டில் வந்து கல்யாணம் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக அர்த்தநாதீஸ்வரர் கோவிலுக்கு வந்து அன்றைக்கி மணக்கோலத்துலேயே போய் சாமி கும்பிட்டுட்டு வர்றது வந்து எங்களோட இதில் வந்து ஐதீகம் அப்படிங்கிறதுனால இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திருச்செங்கோடு மலைக்கு தான் கிளம்ப போகிறோம். இப்போ காவியா வீட்டு சைடில் இருக்க சொந்தங்களும் சரி, நம்ம வீட்டு சைடில் இருக்க சொந்தங்கள் எல்லாருமே வந்து காவியா புவனேஷ் வந்து ஆசீர்வாதம் வந்து பண்ணுறாங்க. இப்போ வந்து அவங்கள வழி அனுப்ப போகிறாங்க. எல்லாத்தோட கண்ணுமே பார்த்திங்கன்னா அப்படியே கலங்கி இருக்குது. ஒரு பொன் குழந்தை வந்து பிறக்கும் பொழுதே வந்து அப்பா அம்மாவோட கனவுமே வந்து அந்த பொண்ணோடு சேர்ந்து வளர ஆரம்பிக்கும். பொண்ணு வந்து வளர்ந்த சூழ்நிலை வந்து வேறு மாதிரி இருக்கும், வாழ போகிற இடத்துல இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து வேறு மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு மட்டும்தான் அட்ஜஸ்ட் பண்ணணும்னு நான் சொல்ல மாட்டேங்க. ரெண்டு ஃபேமிலியுமே சேர்ந்து வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். நிறையா விஷயங்களில் வந்து விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா ஒரு புதுசாக ஒரு பொண்ணு வேற ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்த பொண்ணு வந்து நம்ம வீட்டுக்கு வரா அப்படிங்கும்பொழுது கண்டிப்பாக ஒரு டைம் வந்து கொடுக்கணுங்க, அவங்க வந்து நம்ம ஃபேமிலியில் வந்து அடாப்ட் ஆகிறதுக்கு. ஹோப் வந்து காவியா வந்து எங்கள் வீட்டில் ஒரு ஹாப்பியான ஒரு லைஃப் வந்து லீட் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து நினைக்கிறேன். வித் your blessings, கண்டிப்பாக உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து கொடுங்க. இப்போ வந்து விநாயகர் கோவிலில் வந்து சாமி கும்பிட்டுட்டு இதுக்கப்புறம் வந்து நாங்கள் கிளம்ப போகிறோம்.
டைம் ஆகுதா?
இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளையோட வீட்டுக்கும் பொண்ணோட வீட்டுக்கும் வந்து போயிட்டு வருவாங்க. ரெண்டு பேர்த்தோட குலதெய்வ கோவிலும் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா திருமணமான அன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு குலதெய்வ கோவிலுக்கும் போயிட்டு பொங்கல் வச்சு வழிபாடு வந்து முடிச்சுட்டு வருவாங்க. அதே மாதிரி அர்த்தநாதீஸ்வரர் கோவிலுக்கு வந்து மேண்டேட்ரியாக வந்து கண்டிப்பாக வந்து போவாங்க. கல்யாணம் ஆன அன்னைக்கு வந்து மணக்கோலத்தில் வந்து சாமியை போய் தரிசனம் வந்து பண்ணிட்டு வருவாங்க.
இப்போ திருச்செங்கோடு அர்த்தநாதீஸ்வரர் கோவிலுக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். நான் சொன்ன மாதிரி அந்த மணக்கோலத்தில் வந்து சாமியை வந்து வழிபடுறது அப்படிங்கிறது வந்து காலாகாலமாக வந்து பின்பற்றிட்டு வராங்க. முக்கியமாக திருச்செங்கோடு சுற்றி நடக்கும் பார்த்திங்கன்னா அந்த திருமணங்கள் தான் வந்து அன்றைக்கே வந்து தரிசனம் வந்து பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா வந்து 2 நாள் கழிச்சு கூட வந்து தரிசனம் வந்து பண்ணிட்டு போவாங்க. என் கூடயே ஃபோட்டோகிராஃப்ஸும் வந்தாங்க. வந்து கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு 2 hours வந்து டைம் கேட்டிருந்தாங்க. பொண்ணு மாப்பிள்ளை கூட வந்தவங்களாம் நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நாங்கள் வந்து ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் முடிச்சுட்டு பொண்ணு மாப்பிள்ளை கூட்டிகிட்டு வரோன்னு சொல்லிட்டு. நிறைய பேர் வந்து தம்பியோட கல்யாண வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து உங்கள் தம்பி தங்கச்சியாக நினச்சி நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் வந்து கொடுத்தீங்க. உங்கள் வீட்டு கல்யாணமாக நினச்சி நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிங்க. உங்கள் எல்லாத்துக்கும் வந்து மிகப்பெரிய நன்றி. நான் புவனேஷ் காவியோட வெட்டிங் வந்து நான் போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சப்பவே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீடியோவுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கூட இருந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் வந்து நான் போஸ்ட் பண்ணேன். ஹோப் அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் கொடுத்துருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் கண்டிப்பாக உங்கள் 2 பேர்த்துக்கு கொடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye, take care.